யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் கூடிய விரைவில் பேன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது காணப்படுது. ஏன்னா நம்மளுடைய நெய்பரிங் கண்ட்ரியான நேபாளில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் 26 சமூக வலைத்தளங்கள் அமெரிக்காவோடது, தென் சில சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிறது முடக்கப்பட்டாச்சு, பேன் செஞ்சுருக்காங்க. ஸோ நேபாளில் உள்ள இளைஞர்கள் கொந்தளிச்சு பெரிய லெவலில் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. இதில் எதுக்கு நான் வந்து நம்மளோட இந்தியாலையும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதெல்லாம் பேன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா, நம்ம நாட்டினுடைய பிரதமரும் ஒரு அறிக்கை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரு 2 நாள் முன்னாடி கொடுத்தாரு. ஏன் நம்ம வந்து வெளிநாட்டுடைய ஆப்ஸ் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இதெல்லாம் பயன்படுத்தணும், அதற்கு நம்ம நாட்டிலேயே வந்து நீங்கள் ஒரு ஆப் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணலாமேன்னு சொல்லி. ஸோ சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் கொஞ்சம் ரெடியாக இருந்துக்கோங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோடிங்கை போட்டு ஆப் இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு காம்படிட்டரான ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறீங்க, ஆப்பை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆப்பை வந்து நம்மளுடைய இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வாங்குறாங்க அப்படின்னா மேபி உங்களுடைய லெவலே வந்து வேற எங்கேயோ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.
Kovai doctor Manik குழந்தையின்மைக்கு specialist, ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆப்ரேஷன்ல ஈஸியா மூலநோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.